உண்மையிலேயே கருப்பு இனத்தவருடைய விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு சிறுத்தை என்று சொன்னால் நிச்சயமாக நெல்சன் மண்டேலா அவர்களைத்தான் சொல்ல வேண்டும். எல்லாத்தையும் அடித்து காலில் போட்டு மிதிக்கக்கூடிய ஒரே மார்க்கம். ஒரு முறை நெல்சன் மண்டேலா அவர்களை பழனி பாபா அவர்கள் சென்று அந்த சிறையில போய் பார்த்து,
தினந்தோறும் பல பேர் கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டே இருக்கிறான். ஏன் கிறிஸ்தவத்துக்கு மாறுறான்? முஸ்லீம் அப்புறம் சாதிலாம் கிடையாது. அதை ஆராய்ச்சி பண்ணி தான் நான் PhD பட்டம் வாங்கினேன்.
அதாவது ஏட்டு சுரக்காய் கஞ்சிக்கு உதவாது என்பார்கள், நடைமுறையில் இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ரொம்ப நாளா ஒரு வீடியோ நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம். அந்த வீடியோ அல்ஹம்துலில்லாஹ் இப்போது கிடைத்திருக்கிறது. இது போன்ற வீடியோக்கள் பல நாட்களானாலும் பல வருடங்கள் கடந்தாலும் அதை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏனென்று சொன்னால் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சில கட்சி தலைவர்களை நம்ம பார்த்திருக்கிறோம், இஸ்லாத்துக்கு ஆதரவாக இருப்பது போன்று வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றுவார்கள். என்ன அப்படி ஊசியை ஏற்றி அவரை முழுசா நம்ப முடியாது. அந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் பேசுவாங்க. ஆனா இஸ்லாமியர்களுக்கு ஆதரவை போன்று சொல்வார்கள், பிறகு திருந்துவார்கள். திரும்பவும் அவங்களை நம்ப முடியாத அளவிற்கு அது போன்ற வேலைகளை செய்யக்கூடிய கட்சி தலைவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனா ஐயா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த வீடியோ நம்ம போடுறோம், ஃபுல்லா நீங்க பாருங்க, அனைத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இதை நம்ம முக்கியமாக மக்களிடத்துல வைக்கக்கூடிய கோரிக்கை. அப்ப திருமாவளவன் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பழனி பாபா அவர்களிடத்திலே பாடம் பயின்ற மாணவர் என்பதால் பழனி பாபாவிற்கு அடுத்தபடியாக தைரியமாக தெம்போடும் திராணியோடும் போல்டாக நின்று அனைத்து சமுதாய மக்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராகவும் குரல் வலையை நெரிக்கக்கூடிய சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் திகழக்கூடிய ஒரு நபர்தான் ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள். அவர்கள் ஒரு ரிசர்ச் பண்ணாங்க, அதுல PhDயும் வாங்கியிருக்கிறாங்க. எந்த அளவிற்கு என்று சொன்னால் அந்த வீடியோவை போடுறோம், நீங்களே பாருங்க.
முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் மதமாற்றம் செய்கிறார்கள். தினந்தோறும் பல பேர் கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டே இருக்கிறான். ஏன் கிறிஸ்தவத்துக்கு மாறுறான்? முஸ்லீம் மதத்துக்கு மாறுறது ரொம்ப கம்மி. ஏன்னா சீக்கிரம் முஸ்லீம்கள் எல்லாரையும் சேர்க்க மாட்டாங்க. கிறிஸ்தவத்துல எப்படி வேணாலும் பெண்டிகாஸ்ட்ல சேர்ந்துக்கலாம், ஏதாவது ஒரு மதத்துல சேர்ந்துக்கலாம். நிறைய குரூப் இருக்குது. சிஎஸ்ஐல சேர்ந்துக்கலாம், பெண்டிகாஸ்ட்ல சேர்ந்துக்கலாம், எங்கேயாவது பைபிள் படிக்கலாம், பேரு இந்து பேர் வச்சுக்கிட்டே கிறிஸ்தவ கோயிலுக்கு போகலாம், அது வேற. முஸ்லீம் மதத்துல மாறினா முஸ்லீம் தான், அப்புறம் சாதிலாம் கிடையாது. அதை ஆராய்ச்சி பண்ணி தான் நான் PhD பட்டம் வாங்கினேன். மீனாட்சிபுரத்துல நான் போய் பார்த்தேன், இந்த முஸ்லீம் மதம் மாறினாங்களே அவங்க எல்லாம் எப்படி இப்ப இருக்கிறாங்கன்னு பாக்குறதுக்கு போனேன். அதை சும்மா போய் பார்த்து வந்தா நல்லா இருக்காதுன்னு அது சயின்டிபிக்கா ஒரு ரிசர்ச் பண்ணேன். அதுல சில பேருக்கு பொறுக்கல. இவன் ஏதோ இது காசு கொடுத்து வாங்குற டாக்டர் பட்டம் நினைச்சுக்கிட்டாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி எல்லா வீட்டுக்கும் போய் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா அவங்க விவரங்கள் எல்லாம் சேகரித்து அதன் பிறகு சயின்டிபிக் அப்ரோச், அது ஒரு ரிசர்ச், அறிவியல் பூர்வமாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆராய்ச்சி. அதுல என்ன முடிவு வந்திருக்குன்னா, இஸ்லாத்துக்கு மாறினவங்க இன்றைக்கு முழுமையாக முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு பழைய அடையாளம் கிடையாது. இப்ப யாரும் அவங்கள போய் பல்லர்லாம் சொல்ல முடியாது. பல்லர்னு அவரை தேவேந்திர குல வேளாளர்னு சொல்ல முடியாது, பல்லர்னு சொல்ல முடியாது. முஸ்லீம் முஸ்லீம் தான். அவனுக்கு பிறக்கிற பிள்ளை முஸ்லீமாவே பிறக்குது. அவன் பேர பிள்ளை முஸ்லீமா பிறக்கிறான். இப்ப முஸ்லீம்னா வாங்க பாயின்னு சல்யூட் அடிக்கிறான். அதுக்கு முன்னாடி அவன் பல்ல பையன் அவனை ஒதுக்கு தள்ளி நில்லுன்னா. அவன் பாட்டனை பல்லன்னு சொன்ன சமூகம் இன்னைக்கு பேரனை பாய் வாங்கன்னு கூப்பிடு, அவனை சல்யூட் அடிக்கிறான். இப்ப இந்தியா முழுக்க முஸ்லிம் மதத்துக்கு மாறினால் அதுக்குள்ள வந்து சாதனங்கள் கிறிஸ்துவ மதத்துல மாறினா கூட நாடார் கிறிஸ்தவன், உடையார் கிறிஸ்தவன், வன்னியர் கிறிஸ்தவன், பிள்ளைமார் கிறிஸ்தவன், தலித் கிறிஸ்தவர் அப்படி கிறிஸ்தவத்துல இருக்கு. ஆனா முஸ்லிம் மதத்துல அப்படி இல்லை. இது அவனுக்கு வந்து சகிக்கல. இப்போ தலித்துகள் வந்து பெரும்பான்மையா முஸ்லீம் மதத்துக்கும் கிறிஸ்தவ மதத்துக்கும் மாறுறது யாரு? பிராமணர்களா மாறுறாங்க. பிராமணர்களா முஸ்லீம்களா மாறி இருக்கிறாங்க. எங்கேயோ ஒண்ணு ரெண்டு இருக்கலாம், ரொம்ப ரேரா இருக்கலாம். இப்ப அத்வானி குடும்பத்துல ஒரு முஸ்லீம் இருக்கிறாங்க. முரளி அவரு முக்கியமான தலைவர்கள்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள்லாம் முஸ்லீம் குடும்பத்துல கல்யாணம் பண்ணிருக்கிறாங்க. ஆனா வெளியில முஸ்லீம் வெறுப்பு அரசியல் பேசுறாங்க, அரசியலுக்காக. அப்படி ஒண்ணு ரெண்டு நடந்திருக்கும். ஆனால் பெரும்பான்மையாக இந்த மண்ணின் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் ஆதி காலத்தில். அதை போல மார்போடு மார்பு கட்டி தழுவி வா சகோதரா. பாய்ன்னா வந்து முஸ்லீம்னு அர்த்தம் கிடையாது, பாய்ன்னா சகோதரான்னு அர்த்தம். வாங்க பாய்ன்னா பாய்ன்னா சகோதரன் தான் அர்த்தம். நானும் பாய் தான், நீயும் பாய் தான். ஏன்னா பாய்ங்கிற சொல்லுக்கு முஸ்லீம்னு பொருள் கிடையாது, பாய்ங்கிற சொல்லுக்கு சகோதரன் தான் பேரு. அது சகோதரங்கிற சொல்லையே பயன்படுத்துகிறது ஒரு மதம். நீ சொல்றியா அப்படி?
அந்த அளவுக்கு அவருடைய ரிசர்ச். அப்ப இப்படியான ரிசர்ச் ஆய்வு செய்து அதை சயின்டிபிக் ரீதியாக ப்ரூவ் பண்ண வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அதை எடுத்து ஓப்பனா சொல்லணும் பாருங்க. ஒரு கட்சியில இருக்கக்கூடியவங்க சில விஷயங்களை ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. இதுதான் சரியான மார்க்கம், இஸ்லாம் தான் கரெக்டான வேயை ஃபாலோ பண்ணுகிறது என்று சொல்லி என்ன சொல்ல மாட்டாங்கன்னாக்கா, ஒரு மதத்துக்கு ஆதரவாக நியாயமான கருத்து இருந்தா ஆதரவு எதிர்ப்பு தேவையில்லை, கரெக்டா பேசினா போதும். அந்த அடிப்படையில் ஐயா தோல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாராட்டியே ஆக வேண்டும். ஏன்னு சொன்னாக்க, யார் இந்த மாதிரி ஓப்பன் டிக்ளராக, ஏன்னா கட்சி போயிடும், ஓட்டு போயிடும், வந்து சேரக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா சேர மாட்டாங்க என்று சொல்லி என்ன செய்வாங்கன்னாக்கா பொதுவாக பேசுற மாதிரியே இருக்கும். ஆனா பொதுவாக வரும்போது பொதுவாக பேசுவார்கள், படிப்பு என்று வரும்போது படிப்பு ரீதியாக பேசுவார்கள். சாதியை ஒழித்தது உண்மையிலேயே எந்த மதம் எந்த மார்க்கம் என்று ஆய்வு செய்து பார்த்தோமேயானால் நிச்சயமாக அது இஸ்லாம் மாத்திரம்தான் என்பதை ஆணித்தனமாக ஒரு சபையிலே, அங்க கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, இந்துக்கள் இருப்பாங்க, மற்ற மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க, இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, எந்த பாதிப்பையும் பார்க்கல. இதுவரைக்கும் இஸ்லாத்திற்கு எதிராகவும் பேசவும் கிடையாது. அப்படியான ஒரு நபர் தான்.
அதாவது சுரண்டி பார்ப்பாங்க, சில பேர் வரண்டி பார்ப்பாங்க, சில பேர் சீண்டி பார்ப்பாங்க. அப்படியான ஒரு பேச்சுக்களை கூட ஐயா தோல் திருமாவளவன் அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக பேசியதில்லை. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்திற்கு செல்பவர்களை நன்றாக நீங்க இங்க போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர, போங்க வந்துடாதீங்க அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர, அந்த அளவிற்கு இஸ்லாத்தின் மீது பற்றும் பாசமும் இது 20 வருடங்களாக நோன்பு வைத்துக் கொண்டும் இருக்கிறார்கள். அப்படியான ஒரு நபர் தான் ஐயா தோல் திருமாவளவன் அவர்கள். கூடுதலாக என்ன விஷயம் அப்படின்னாக்க, இஸ்லாம் வந்து ஜாதியை மாத்திரம் ஒழிக்கவில்லை, நிறவெறி, வெள்ளையர்கள் இன்னைக்கு பார்த்துக்கிறோமா இல்லையா, ஒயிட் வெள்ளைக்குன்னு ஒரு மதிப்பு, கருப்புக்குன்னு ஒரு மதிப்பே கிடையாது. அதை ஒரு இலக்காரமாக மட்டமாக அதற்கென்று ஒரு நாடு ஒரு பேரே வெள்ளைக்காரன். இந்த நாட்டை ஆண்டது யாரு? வெள்ளைக்காரன், வெள்ளையர்கள், ஆங்கிலேயர்கள்னு ஒரு பேர் இருக்கு, வெள்ளைக்காரன் சொல்றோமா இல்லையா? வெள்ளைக்காரன் மாதிரி கரெக்டாக வந்துட்டையா, அப்ப வெள்ளைக்காரனா அப்படிங்கிற மாதிரி வெள்ளைக்கு ஒயிட்டுக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதற்கென்று தனி பள்ளிக்கூடம், அதற்கென்று தனி மருத்துவமனை, அந்த அளவுக்கு கருப்பர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு இன்றளவும் அமெரிக்காவில் இருக்கிறது. நெல்சன் மண்டேலா என்பவர் அதை வந்து உடைக்கிறார். ஒரு முறை நெல்சன் மண்டேலா அவர்களை பழனி பாபா அவர்கள் சென்று அந்த சிறையில போய் பார்த்து அவங்களோட சந்திச்சும் பழனி பாபா அவர்கள் பேசியிருக்கிறார். அந்த அளவுக்கு நெல்சன் மண்டேலா என்பவர் விடுதலை சிறுத்தை என்று இன்றைக்கு பேர் வைத்திருக்கிறார்கள் அல்லவா ஐயா தோல் திருமாவளவன் அவருடைய கட்சிக்கு. உண்மையிலேயே கருப்பு இனத்தவருடைய விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு சிறுத்தை என்று சொன்னால் நிச்சயமாக நெல்சன் மண்டேலா அவர்களைத்தான் சொல்ல வேண்டும். அவர் இறந்த பிறகு பல பேர் பயந்தாங்க, ஆஹா போராடுறதுக்கு ஆள் இல்லையே, முக்கியமான தலை போயிருச்சே, மறுபடியும் நம்மளை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்களே என்று சொல்லி அந்த அளவிற்கு இன்னமும் அங்கே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது கருப்பு உள்ள பஞ்சாயத்து. அதையும் இஸ்லாம் உழைத்திருக்கிறது. நெட்ட குட்டை பார்க்குறோமா இல்லையா? நெட்டைக்கு ஒரு மரியாதை, குட்டையா இருந்தா ஒரு மட்டம். இன்றைக்கு அதே மாதிரி மூக்கு சப்பையா இருந்தா, முடி நீட்டிக்கிட்டு இருந்தா எவ்வளவு வேறுபாடு. இன்னைக்கு நீங்க மக்காவுக்கு போனீங்கன்னாக்கா உம்ராவாக இருந்தாலும் ஹஜ்ஜாக இருந்தாலும் நெட்டையாக இருந்தாலும் சரி, குட்டையாக இருந்தாலும் சரி, அவர் வெள்ளையாக இருந்தாலும் சரி, கருப்பாக இருந்தாலும் சரி, அவர் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, பில்கேட்ஸாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, செருப்பு தைக்கிறவா இருந்தாலும் சரி, கக்கூசு கான் அல்றவராக இருந்தாலும் சரி, முடி வெற்றவராக இருந்தாலும் சரி, பெரிய பங்களா வைத்திருப்பவராக இருந்தாலும் சரி, பல லட்சம் கோடிக்கணக்குடைய காருக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, சொத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, அந்த காருக்கு ஓனராக இருந்தாலும் சரி, அந்த காருக்கு டிரைவராக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரே வருஷம் தான். முடியை வச்சுக்கிட்டு ஓவர் ஸ்டைல் பண்றியா, எல்லாரும் மலி சமமாறு என்று சொல்லி ஆடை விஷயத்தில் கூட இன்றைக்கு கோட்டு போட்டவருக்கு வேஷ்டி சட்டை கட்டினவருக்கு ஒரு மரியாதை, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸுக்கு அதுக்கு ஒரு மரியாதை, என்ன ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருந்தால் அதுக்கு ஒரு மரியாதை. அப்போ எல்லாத்துக்குமே சமம் தான், ஒயிட் அண்ட் ஒயிட் எல்லாமே சமமாக. அதுவும் நெய்யாத ஆடை, தைக்கிறது கூட டிஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா? நான் வந்து இவ்வளோ ரேட்டு கொடுத்து தைச்சேன், நான் இந்த அளவுக்கு ரேட்டு கொடுத்து தைச்சேன் என்று சொல்லி தையலில் கூட வித்தியாசம் பார்க்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிலைமை இருக்கிறது. அதையெல்லாம் உடைத்து தகர்த்து எறிந்து எல்லாருமே இறைவன் முன்னால் சமந்தேன் என்று சொல்லி செருப்புல கூட உயர்வு தாழ்வு இருக்கா இல்லையா? இது உயர்ந்த ரக செருப்பு, உயர்ந்த ரக செருப்பு, இது இவங்க போடக்கூடிய செருப்பு, இது வந்து காசு இல்லாதவங்க காசு கம்மியா உள்ளவங்க தச்சு போடக்கூடிய செருப்பு என்று சொல்லி செருப்புல கூட உயர்வு தாழ்வு இருக்குது, உயர்வு மட்டும் இருக்குது. ஹீல்ஸ் போட்டா அது உயரத்தை காட்டிக்கிறதுக்கு சப்பையா போடுவாங்க. இப்படி செருப்புல பல வகை இருக்குதா இல்லையா? ரேட்டுல வித்தியாசம் இருக்குது, தரத்துல வித்தியாசம் இருக்குது. அப்ப அந்த அளவிற்கு ஜெயலலிதா அம்மையார் தங்கத்துல செருப்பு போட்டாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவிற்கு செருப்புல கூட வித்தியாசம் இருக்கிறது. அங்க செருப்படம் வா, எல்லாரும் சமந்தேன். இறைவன் முன்னாடி அனைவரும் சமம் என்பதை அடித்து நொறுக்கக்கூடிய இப்படி எல்லாத்தையும் நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இஸ்லாமிய மார்க்கம் தான். இந்த அனைத்தையும் ஒழிக்கிறது மொழி. லா ஃபதுலலி அரபியின் அலா அஜமியின், அரபு மொழி பேசக்கூடியவர் வேறு எந்த மொழி பேசக்கூடியவரை விட உயர்வு தாழ்வு கிடையாது. இங்கிலீஷ் பேசினா உயர்வு பார்க்குறோமா இல்லையா? இங்கிலீஷ் பேசினா ஸ்டைலு, அவன் தான் படித்தவன். தமிழ் பேசினா அவன் படிக்காதவன், அவன் மட்டமானவன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீ அந்த மாநிலமா, நீ இந்த மாநிலமா, இது எங்க மாநிலம் அப்படி, நீ அந்த நாடா இந்த நாடா, எங்க நாட்டுக்காரனா, இப்படி எந்த நாடாக இருந்தா நாட்டுக்குள்ள வெறி, மொழி வெறி, இனவெறி, இப்படி எவ்வளவு எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் பிரிவினை இருக்கிறதோ எல்லாத்தையும் அடித்து காலில் போட்டு மிதிக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான் என்பதை இன்றைக்கு உலகளாவிய அளவில் அதாவது ஏட்டு சுரக்காய் கஞ்சிக்கு உதவாது என்பார்கள், நடைமுறையில் இருக்கிறது, நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது இந்த இஸ்லாமிய மார்க்கம். இந்த தலைவர் இறந்து போய் 1400 ஆண்டுகளை கடந்து விட்டது. ஒரு தலைவர் இறந்துட்டாருன்னா 100 ஆண்டுகள் கடந்து போயிருச்சுனாக்கா அவர் சொல்ல கேட்க மாட்டாங்க. அவர் உயிரோடு இல்லையானால் அவருடைய கொள்கை உயிரோடு இருக்கிறது. இன்றளவும் 200 கோடி முஸ்லிம்களுடைய இதய சிம்மாசனம் ஏற்றி வைத்திருக்கிற இந்த இறை தூதருடைய சொல்லையும், அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன், அதை தவிர என்னை இறைவன் என்று வணங்கக்கூடாது, எனக்காக எழுந்து நிற்கக்கூடாது, என்னை அதிகமாக புகழக்கூடாது, என்னை வணங்கக்கூடாது, எனக்கு சிலை வெடிக்கக்கூடாது என்ற உலகத்தில் சொன்ன ஒரே உத்தம தூதர் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அவர் சொன்ன இந்த கொள்கை இன்றைக்கு உயிரோடு இருந்து அனைவருடைய உள்ளத்தையும் மாறி அணைத்து கொண்டு இன்றைக்கு பல பேருடைய மனங்களை, இது மதமாற்றம் கிடையாது, மனமாற்றம், அப்படியான மனங்களை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு காந்த சக்தி ஈர்ப்பு இஸ்லாத்திற்கு மாத்திரம்தான் இருக்கிறது என்பதைத்தான் ஐயா தோல் திருமாவளவன் அவர்கள் அந்த உரையிலே சொல்லியிருக்கிறார். இதை நாம் பாதுகாக்க வேண்டியது நமது கடமை, மாற்று மத சொந்தங்களுடைய உள்ளத்திலே போய் சேர்க்க வேண்டியது நமது கடமை என்பதால் இதை அனைவரும் சேர்த்து அந்த நன்மையும் அடையக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹ்ரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.